இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து இப்போ தான் நம்ம காந்தாரி மிளகால வந்து வெட்டிக்கிளி வந்து பூக்களையும் காய்களையும் சேதப்படுத்துது அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னாலே அதுக்கு இயற்கையிலே ஒரு சிறந்த தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பெருமாள் பூச்சி. பெருமாள் பூச்சியில் நம்ம தோட்டத்தில் நிறையா வகை நிறையா பூச்சிகள் இருக்குது. அதாவது பெருமாள் பூச்சிக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தோட்டத்தில் நீங்கள் ரசாயன மருந்தை மூ வா ரசாயன மருந்தை தொ வா மூடி திறந்தாலே வாசனைப்பட்டாலே அந்த அந்த பூச்சி அங்கே இருக்காது. ரசாயன பூச்சிக்கொல்லிகள் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த பூச்சிகள் காணப்படும். நம்ம நம்ம இதில் நிறையா வகையான பூச்சிகள் இருக்குது. இது இந்த பூச்சி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சருகுகள் போல் இலை சருகுகள் போல் அந்த அந்த கலரில் இருக்கும். அதை இலை காய்ந்த இலை சருகுகள் மாதிரி இருக்கும். இது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா தீமை செய்யும் பூச்சிகளை வந்து பிடிச்சி சாப்பிட்டுணும். இப்போ அது பூச்சிகள்னு பார்த்தாலே தன் உடம்புக்கு, அதாவது அதோட உடம்பு சைஸ் எவ்வளவோ அதை விட நாற்பது மடங்கு பூச்சிகள் சாப்பிடும். அது நன்மை செய்யும் பூச்சியாக இருக்கட்டும், தீமை செய்யும் பூச்சியாக இருக்கட்டும், எல்லா பூச்சியுமே வந்து தன் உடம்புக்கு மேலே வந்து நாற்பது ச நாற்பது மடங்கு வந்து உணவை வந்து உட்கொள்ளும். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூச்சி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி இது மாதிரி வெட்டுக்கிளிகள் இருந்தால் டெய்லி இதுக்கு நாற்பது நாற்பது வெட்டுக்கிளி தேவைப்படும். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் தேவையில்லாமல் ரசாயன உரங்கள் பூச்சிக்கொல்லிகளை அழித்து எல்லா பூச்சியும், அதாவது தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கிறதுமோ இல்லையோ நன்மை செய்யும் பூச்சிகளை ஃபுல்லாக அழிச்சிடும். அதனால தான் இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் வந்து அதிகமாக பூச்சிகள் வர்றதுக்கு காரணமே இதுதான். இதுதான் வந்து வைரஸ் வர்றதுக்கு காரணமும் இந்த பூச்சிகள் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் செடியை போய் கடிச்சிட்டு, இப்போ இது ஃபுல்லாக மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இது ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாக காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் தாக்குதல் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இலையை கடிச்சிட்டு மறுபடியும் இங்கே இந்த இந்த இலையை கடிச்சிச்சுன்னா அதோட எச்சம் அந்த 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 இலையில் இருக்கிற வைரஸ்கள் வந்து அப்படியே வந்து இந்த இலைகளுக்கும் பரவி இந்த இந்த செடிகளையும் வந்து இது பண்ணிடும். அப்போ இது மாதிரி நன்மை செய்யும் பூச்சிகள்னால தான் வந்து தீமை செய்யும் பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து பூச்சிகளை வந்து இனங்கண்டறிய தெரியணும். விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் எது நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி அப்படின்னு நம்ம வந்து கண்டறிஞ்சால் மட்டும்தான் வந்து விவசாயத்தை வந்து எளிமையாக பண்ண முடியும்.